மிக சிறப்பு வாய்ந்த யூனியன் வங்கி பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பணியாளர் நல சங்கத்தினுடைய முப்பத்தி ஓராம் ஆண்டிலே நடைபெறுகின்ற இந்த பதிமூணாவது மாநில மாநாட்டிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை சிறப்புரை வழங்க இருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய நமது அமைப்பினுடைய அறிவிக்கப்படாத புரவலராக இருந்து வழிகாட்டக்கூடிய நமக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் எங்கெங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகின்றார்களோ அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கே தெரியாமல் உழைக்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்புரை மற்றும் துவக்க உரையினை நிகழ்த்துவதற்கு வருகை தர இருக்கின்ற சென்னை மண்டலத்தினுடைய யூனியன் வங்கி தலைவர் மரியாதைக்குரிய திரு சத்யபால் பெஹரா அவர்களே, யூனியன் வங்கி சென்னை மண்டலத்தினுடைய துணை பொது மேலாளர் மரியாதைக்குரிய அண்ணாதுரை அவர்களே, இங்கே அடுத்து உரையாற்ற இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாநில எஸ்சி எஸ்டி ஆணையத்தினுடைய சிறப்பு மிகு உறுப்பினர் வழக்கறிஞர் வழக்குரைஞர் என்னுடைய அன்புக்குரிய சகோதரர் குமாரதேவன் அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பான கருத்துக்களை எல்லாம் எடுத்துரைத்து வாழ்த்துரை வழங்கிய மரியாதைக்குரிய பிராந்திய மேலாளர்கள் திரு செல்லதுரை அவர்களே, திரு முத்துரத்னம் அவர்களே, திரு அபிஜித் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, ஜான் ஜெரால்ட் அவர்களே, அதே போல பெண்கள் அணிகளுடைய அமைப்பாளராக இருந்து அகில இந்திய அளவிலே இந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக பணியாற்றி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு நம்முடைய பணியாளர்களுக்கு பல்வேறு உதவிகளை பெற்றுத்தந்த சகோதரியார் மலர்கொடி அவர்களை, இந்த அமைப்பினுடைய நிறுவன உறுப்பினராக இருந்து என்றைக்கும் எங்களோடு தொடர்பு கொண்டு அறிவுரை மற்றும் ஆலோசனை வழங்குகின்ற தோழர் ராஜு அவர்களே, எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அகில இந்திய பிற்படுத்தப்பட்ட கூட்டமைப்பினுடைய அங்கம் வகிக்கக்கூடிய ஐஓபி நல சங்கத்தினுடைய தோழர் ராஜசேகரன் அவர்களே, பேங்க் ஆஃப் பரோடா அமைப்பிலே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்கள் தோழர்கள் கணேசன் அவர்களே, பிரிட்டோ அவர்களே, ஆரோக்கியராஜ் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, அதே போல ரிசர்வ் வங்கி பிற்படுத்தப்பட்ட அமைப்பினை சார்ந்த வில்சன் மற்றும் தோழர்களே, மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நல சங்கத்தினுடைய தணிக்கையாளர் என்றைக்கும் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தோழர் நடராஜன் அவர்களே, அகில இந்திய யூனியன் வங்கியினுடைய அதிகாரி சங்கத்தினுடைய தலைவராக இருந்து சிறப்பான முறையிலே பணியாற்றி பணி நிறைவு செய்திருக்கக்கூடிய தோழர் கோவிந்தராஜ் அவர்களே, அவரோடு வந்திருக்கக்கூடிய தோழர்களே, அதே போல திராவிட கழகத்தினுடைய ஆற்றல் வாய்ந்த அறிஞராக விளங்கக்கூடிய ஐயா பேராசிரியர் காளிமுத்து அவர்களே, மாவட்ட தலைவர் சண்முகம் மற்றும் தோழர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்நாள் உறுப்பினர்களே மற்றும் பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்து இந்த விழாவிலே சிறப்பித்திற்கு கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய அனைத்து தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். மிக மிக ஒரு உணர்ச்சிகரமான ஒரு விழாவாக இந்த விழா அமைந்திருக்கின்றது. காரணம், இந்த அமைப்பை நாங்கள் தொடங்கிய நேரத்தில் ஜனவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலிலே ஒரு பத்து பேர் அமர்ந்து இந்த அமைப்பை உருவாக்கினோம். சென்னையில சட்டக்கல்லூரி வளாகத்திலே ஒரு மரத்தடியிலே அமர்ந்து தோழர் ராஜு, நான், ஆனந்தன் வந்திருக்கின்றார், சேகரன் வந்திருக்கின்றார், அதே போல ரவிக்குமார் வந்திருக்கின்றார். ஒரு பத்து தோழர்கள் இந்த அமைப்பை உருவாக்கினார். அதனுடைய முதல் மாநாட்டையே ஆறு மாதத்திலே ஒரு சங்கம் நடத்தியது என்கின்ற வரலாற்றையும் நாம் தான் படைத்தோம். அதுவும் நாங்கள் அதிலே தெளிவாக இருந்தோம். நம்முடைய முதல் மாநாடு சமூக புரட்சியாளர் தந்தை பெரியார் பிறந்த ஈரோட்டிலே தான் நடத்த வேண்டும் என்ற உறுதியோடு முதல் மாநாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலே இங்கே நடத்தினோம். இதே அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு அரங்கம். அந்த காலகட்டத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே எந்த குளிரூட்டப்பட்ட வசதி இல்லாத ஒரு சாதாரண அரங்கம். அந்த அரங்கத்திலே இந்த விழா நடந்தது. நம்முடைய அழைப்பினை ஏற்று ஆசிரியர் ஐயா அவர்கள் தான் அதன் இந்த மாநாட்டை தொடங்கி வைத்து நமக்கெல்லாம் உற்சாகம் ஊட்டினார்.
அதற்கு பிறகு பல்வேறு நம்முடைய யூனியன் வங்கியை பொறுத்தவரை தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகள், பல மாநாடுகள், அதே போல நம்முடைய அமைப்பு முப்பதாம் ஆண்டு தொடக்க விழா, நிறைவு விழா என அனைத்திலும் நாம் நாம் எப்பொழுது கேட்டாலும் தட்டாமல் தவறாமல் வருகை தந்து நமக்கு ஆலோசனை வழங்குகின்ற தலைவர் ஆசிரியர் அவர்கள். அதே போல இந்த மாநாட்டை இங்கேதான் நடத்த வேண்டும் என்றால் முப்பது ஆண்டு முடிந்து மீண்டும் ஒரு சுற்று நாம் வருகின்றோம். நம்முடைய அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய யூனியன் வங்கி சென்னை மண்டலத்தினுடைய பொது மேலாளர் மரியாதைக்குரிய திரு சத்யபான் பெஹரா அவர்களையும், அதே போல சென்னை மண்டலத்தினுடைய துணை பொது மேலாளர் அன்பிற்குரிய திரு அண்ணாதுரை அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அந்த அளவிலே நம்மோடு என்றைக்கும் தொடர்ச்சியாக அவர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு உரையாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு அன்பு வேண்டுகோளை நாங்கள் வைத்த போது மறுதளிக்காமல் இந்த நிகழ்ச்சிக்காகவே பல்வேறு பணிகளுக்கிடையே இதற்காகவே இங்கே வருகை தந்து இன்றைக்கு சென்னை செல்ல இருக்கின்றார் நம்முடைய ஆசிரியர். அந்த அளவிற்கு நம்முடைய அமைப்போடு அவர்கள் என்றைக்கும் தொடர்பு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக. ஆக அந்த வகையிலே இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த விழா என்பது ஒரு எமோஷனல் ஃபங்க்ஷன். ஆனால் கடந்து வந்த பாதையை பார்க்கும் பொழுது பார்க்கின்ற பொழுது எனக்கே சற்று வியப்பாக இருக்கின்றது. அந்த அளவிற்கு இந்த அமைப்பு இன்றைக்கு வளர்ந்திருக்கின்றது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய நலச்சங்கத்தினுடைய பல்வேறு நிர்வாகிகள் இளைஞர்கள், அவர்களெல்லாம் அந்த உணர்வோடு பங்கு பெற்றுதான் இந்த மாநாடு இந்த அளவிற்கு வந்திருக்கின்றது. ஒவ்வொரு மாநில பிராந்தியத்திலிருந்தும் நம்முடைய செயலாளர்கள், இதர நிர்வாகிகள், மத்திய குழு உறுப்பினர்கள் எல்லாம் இந்த மாநாட்டிற்காக பல்வேறு பணிகளை செய்து அனைத்து தோழர்களையும் திரளாக அழைத்து வரக்கூடிய பெரும் பணியினை அவர்கள் தான் எடுத்துக்கொண்டார்கள். ஆகவே அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக மிகவும் சிறப்பான ஒரு மாநாட்டை ஈரோட்டிலே நடத்துவது என்பது நாம் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு இந்த மாநாடு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும். அதே போல இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய மரியாதைக்குரிய பொது மேலாளர் respected Satyapan Behera, when we requested him, he didn't hesitate even a single second. He said, I will come. I will certainly participate. Whatever Other functions. But we pleaded with him, please come sir, yesterday please if you can come by flight also conveniently. No, no, I will come in the morning. So he came all the way from Chennai in the morning by car, so directly to the function. So such is the commitment and support of our general manager for our association, for our members, for our employees. That is the attachment our G M has with our employees. So I respect you, I greet you, sir. அதே போல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாகத்தான் சென்னை மண்டலத்திலே துணை பொது மேலாளராக சேர்ந்தார். நம்முடைய தோழர்களெல்லாம் அவரை சென்று நலன் விசாரித்து வாழ்த்து தெரிவித்து வந்தார். நான் கூட அதற்கு அடுத்த சில நாட்களிலே நம்முடைய அலுவலகத்திற்கு வந்த பொழுது நண்பர்கள் சொன்னார்கள், வந்திருக்கின்றார் பார்க்கலாம் என்று சொன்னபோது சற்று சற்று பொறுங்கள் பார்க்கலாம் என்று சொன்னேன். அடுத்த நிமிடம் பார்த்தால் அவர் வந்து நம்முடைய அலுவலகத்தில் இருக்கிறார். நான் சொன்னேன், கருணாநிதி தான் அண்ணாவை பார்க்க வேண்டும், அண்ணா வந்து என்னை பார்க்க வந்தார் என்று சொன்னேன். அந்த அளவுக்கு அவருக்கு உணர்வு. ஒவ்வொன்று அவர் சொன்னார், நிச்சயமாக நான் ஈரோடு வருவேன், ஆசிரியர் வருகின்றார், பெரியார் மண் நான் கலந்து கொள்வேன் வந்திருக்கின்றார். அதே போல வந்திருக்கக்கூடிய அனைத்து பிராந்திய மேலாளர்களும் பல்வேறு தூரங்களிலிருந்து, மதுரையிலிருந்து, திருநெல்வேலியிலிருந்து அவர்கள் நேரடியாக கலந்து கொண்டு பத்து நிமிடம் பேசியிருப்பார்கள். ஆனால் அந்த பத்து நிமிடத்திற்காக ஏறத்தாழ பத்து மணி நேரத்திற்கு மேலாக பயணம் செய்தார்கள் என்று சொன்னால் இந்த அமைப்பு அவர்களிடத்தில் பெரிய நம்பிக்கை உருவாக்கியிருக்கிறது. அதற்கு நீங்கள் எல்லாம் தான் காரணம். நாங்கள் செயல்படலாம், ஆனால் அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தந்தால்தான் இந்த செயல்பாடு எந்த அளவுக்கு வரும். ஆகவே நம்முடைய அழைப்பினை ஏற்று பல்வேறு சிரமங்களுக்கிடையே எதையும் பொருட்படுத்தாமல் இதில் கலந்து கொள்ள வேண்டும், என்னுடைய பார்ட்டிசிபேஷன் இதில் இருக்க வேண்டும் என்று கவனமாக இருந்திருக்கின்றார். அதனால்தான் எல்லோரும் வந்திருக்கிறார். ஆகவே அந்த அளவிற்கு நம்முடைய அமைப்பு வளர்ந்திருக்கின்றது. இந்த வளர்ச்சி என்பதை நாம் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டே செல்ல வேண்டும். இன்றைக்கு நம்மிடத்தே இருக்கக்கூடிய சவால்கள், நாம் அடைந்திருப்பது என்பது மிக மிக குறைவு. ஆசிரியர் வந்து விரிவாக சொல்ல இருக்கின்றார்கள். இன்னும் அடைய வேண்டியது நிறைய இருக்கின்றது. யூனியன் வங்கியிலே நாம் அடைந்திருக்கின்றோம். ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்திலே நாம் எந்த அளவிற்கு அடைகின்றோமோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் யூனியன் வங்கியிலே நாளைக்கு சேரக்கூடிய வாய்ப்பு பலருக்கு கிடைக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு நாம் உள்ளே வந்துவிட்டோம், அதனுடைய பலன் இங்கே இருக்கின்றது. பதவி உயர்வுக்கு முன்பாக ஐந்து நாள் என்பது இப்பொழுது அண்மையிலே ஆறு நாட்கள் என்பதை ஒன்றிய மத்திய நிர்வாகம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. ஆறு நாட்கள் உங்களுக்கு வங்கி செலவிலே பயிற்சி.
நாம் கேட்ட அத்தனை கோரிக்கைகளையும் இன்று நிறைவேற்றுவதற்கு மத்திய நிர்வாகம் தயாராக இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு உள்ளே வர வேண்டும் பலர். அதற்கு வெளியிலிருந்து நாம் பல்வேறு கொள்கை முடிவுகளை ஒன்றிய அரசு உருவாக்குவதற்கு நாம் நிறைய அழுத்தங்கள் தர வேண்டியிருக்கின்றது, நிறைய போராட வேண்டியிருக்கின்றது. ஆக இது போன்ற பல அமைப்புகள் இன்றைக்கு ரிசர்வ் வங்கியில் இருக்கின்றது, பேங்க் ஆஃப் பரோடா இருக்கின்றது, ஐஓபியில் இருக்கின்றது. அதே போல ஏறத்தாழ ஐம்பது அமைப்புகளை நம்முடைய கூட்டமைப்பு வைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இது போதாது. இன்னும் நாம் வலுவாக போராடினால்தான் நாம் இன்னும் சில கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும் என்பதனை நம்முடைய தோழர்கள் நீங்கள் உணர்ந்து இன்னும் நம்முடைய அமைப்புக்கு நீங்கள் ஆதரவு தந்து கொண்டிருப்பதை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். இன்னும் பல தோழர்களையும் அடுத்தடுத்த மாநாடு இதைவிட பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு மாநாடும் ஒவ்வொன்றையும் விட மிஞ்சக்கூடிய ஒரு மாநாட்டாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையிலே முப்பதாம் ஆண்டு நிறைவு விழாவிட இந்த மாநாடு இன்னும் சிறப்பாக இருக்கின்றது. அடுத்த மாநாடு நாம் நடத்துகின்ற போது இதை விட சிறப்பாக அமையும், அதில் சந்தேகமே கிடையாது. ஏனென்றால் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய தோழர்கள் புதிய தோழர்களே ஆர்வமாக வந்திருக்கின்றார்கள். நிறைய பெண் தோழர்கள் இருக்கின்றார்கள் பல்வேறு. அதான். ஆகவே அந்த வகையில இந்த விழாவிலே கலந்து கொண்டு இங்கே மிக சிறப்பான முறையிலே கருத்துரை வழங்கிய அனைத்து பிராந்திய தலைவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதலையும் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த அளவிலே என்னுடைய தலைவரை முடித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.